தாராபுரம் அருகே கோவில் விழா கொண்டாடுவதில் கருத்து வேறுபாடு. போலீஸ் காலில் விழுந்து கதறி அழுத கோவில் நிர்வாகி. வட்டாட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பிரமியம் கிராமத்தில் பஜனை கோவில் உள்ளது. இங்கு ராமர் திருவுருவ படம் வைத்து குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் பல ஆண்டுகளாக வழிபாடு நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே சங்கத்தை சேர்ந்த அண்ணாதுரை உட்பட இருபத்தி ஐந்து குடும்பங்களை ஊரை விட்டு தள்ளி வைத்தும் பஜனை கோவில் விழாவில் கலந்து கொள்ளக்கூடாது என கடும் கட்டுப்பாடுகளுக்கு ஒரு தரப்பினர் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குறிப்பிட்ட ஒரு தரப்பினரால் ஊரை விட்டு தள்ளி வைத்த இருபத்தி ஐந்து குடும்பத்தை சேர்ந்தோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுதாரர் அண்ணாதுரை மூலம் மனு தாக்கல் செய்திருந்தனர். எதிர் மனுதாரரான மற்றொரு குழுவினரும் சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் தற்போது கிராமத்தில் இரு பிரிவுகளாக செயல்படாமல் ஒரே பிரிவாக செயல்பட வேண்டும், அனைவரும் ஒன்றிணைந்து பஜனை கோவில் விழாவை நடத்த வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் மற்றொரு தரப்பினர் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுக்கென ஒரு தேதியை தேர்ந்தெடுத்து அதில் விழா கொண்டாட தொடங்கினர். இதனால் அண்ணாதுரை தரப்பினர் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் திரவியம் மற்றும் போலீஸ் டிஎஸ்பி தினேஷ்குமார் ஆகியோரது முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி நீதிமன்ற உத்தரவின்படி கிராம விழாவை இருதரப்பு இணைந்து நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அண்ணாதுரை என்பவர் தரப்பினர் நடைபெற்ற அனுமதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் அதிகாரியிடம் கோரிக்கை மனு வைத்தார். இருப்பினும் இதில் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக காவல்துறை அதிகாரி ஒருவரும் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் சிலரும் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் மற்றொரு தரப்பிற்கு சாதகமாக செயல்படுவதாக கூறி நீதிமன்ற உத்தரவை மதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் விடுத்து அண்ணாதுரை என்பவர் டிஎஸ்பி தினேஷ்குமாரின் காலில் விழுந்து நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றுங்கள், நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக விழா கொண்டாடுகிறோம் என கதறி கதறி உருண்டு புரண்டு அழுதார். அதன் பிறகு அங்கிருந்த போலீசார் அவரை தூக்கிவிட்டு ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று மாலை ஆறு மணிக்கு மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினரும் ஒரே நாளில் விழா கொண்டாடுவதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக அரசு அதிகாரிகளை விழாவை நடத்த எதிர்மனுதாரர்களுக்கு அனுகூலமாக செயல்பட்டதை கண்டித்தும் நீதிமன்றத்தில் மீண்டும் மேல்முறையீடு செய்ய இருப்பதாக அண்ணாதுரை என்பவர் தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு காலையில் ஒன்பதரைக்கு வந்து பீஸ் கமிட்டின்னு சொல்லி வருவாய் ஆய்வாளர் வந்து எங்களை மோகனூர் வருவாய் ஆய்வாளர் வந்து கூப்பிட்டாருங்க. பீஸ் கமிட்டிங்க தாலுக்கா ஆஃபீஸ்லன்னு சொன்னாங்க. அதுக்காக தாலுக்கா ஆஃபீஸுக்கு வந்தோமுங்க. வந்ததையுமே உள்ள பீஸ் கமிட்டியில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்ததையுமே விழா வந்து அஞ்சு ஆறில் அவங்க நடத்துவாங்க, நீ பன்னெண்டு பத்துல நீங்க நடத்திக்கோணும் அப்படின்னு பஜனை கோயில் விழா, பஜனை கோயில் உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருது. பன்னெண்டு பத்து பதிமூணு பத்து விழா நடத்தணும். அது அனைவரும் கலந்து சேர்ந்து கலந்து பெட்டிஷனர் வந்து நான், ரெண்டாவது அவிழர் வந்து எம் மேகலிங்கம், மதிவாணன் எஸ் மதிவாணன், அவரெல்லாம் சேர்ந்து நடத்துங்க. இந்த விழாவுன்னு இல்லை, எல்லா விழாவிலையுமே வந்து பெட்டிஷனர் வச்சு நீங்க விழா நடத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்குது. அதை பேசிக்கிட்டு இருக்க இருக்க கண்டெம்ட் பெட்டிஷன், அது மூணு ரெண்டு தீர்ப்புக்கு பிற்பாடு கண்டெம்ட் பெட்டிஷன், அதுக்கே எனக்கு நியாயம் கிடைக்கலைங்கய்யா. இது நீங்க தான் வந்து எல்லாரும் பத்திரிகை நிருபர்கள் எல்லாரும் வந்து அரசாங்கத்துக்கு எனக்கு உதவி செய்யணும். ரொம்ப தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறேங்க. விழா வந்து பன்னெண்டு பத்துல தான் உத்தரவு போட்டிருக்காங்க, பன்னெண்டு பத்து பதிமூணு பத்து. ஆனா இன்னைக்கு வந்து அஞ்சு பத்து ஆறு பத்து ஒரு விழா வந்து நடத்துறதுக்கு தாசில்தாருமே நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா மோகனூர் மேடம் ரெண்டு பேர் வந்து அதை நடத்திட்டு போறாங்க.
நடத்தவே ஒரு
அது என்ன உங்களுக்கு இடைஞ்சல்னு வந்து ஜட்ஜ்மெண்டே இல்லைங்கிறாங்க, தவறான ஜட்ஜ்மெண்ட்னு சொல்றாங்க.
சர்ச்சு மண்டே இல்லைங்கிறாங்க, தவறான சர்ச்சு மண்டே அப்படிங்கிறாங்க. அதை எழுதியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்கள்கிட்ட.
அது எழுதி கேளுங்கன்னு கேட்டேன், அது பாட்டு கொட்டுட்டாங்க. அதை நடத்துவாங்க, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தாசில்தார் சொன்னார். நான் வெளியில எந்திரிச்சு வந்துட்டேனுங்க. இதுதானுங்க.